ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். பேரப்பேச்சு, அதாவது negotiation ஸ்கில்னு சொல்லுவாங்க. இந்த பேரப்பேச்சு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு ரியல் டைம்லேயும் தெரியும், ப்ராக்டிக்கல் லைஃப்லேயும் தெரியும், பர்சனல் லைஃப்லேயும் தெரியும். நம்முடைய அனைத்து உறவாடல்களிலுமே பேரப்பேச்சில் வந்து சிறந்து விளங்குறது ஒரு அத்தியாவசியமான அம்சமாக இருக்கிறதுன்ற யாராலையும் மறுக்க முடியாது. வெற்றி வல்லுநரான brian tracy அவர்கள் தன்னுடைய தொழில் வாழ்க்கையில் பல கோடி டாலர்கள் பெருமான அந்த ஒப்பந்தங்களை இரு லாபகரமான முறையும் பேரம் பேசி முடித்ததோடு ஒரு தலை சிறந்த பேரம்பேச்சு வல்லுநராகவும் அதற்கு தேவையான யுக்திகள் என்னென்ன, யோசனைகள் என்னென்ன, தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அனுபவங்களூடாக கற்றுக்கொண்டுள்ளார். இந்த நூலில் அவர் தன்னுடைய பழுத்த அனுபவங்களை சாறாக பிழிந்த வாசகர்களுக்கு தந்திருக்கார். அவற்றில் அவையும் அடங்கும். 6 முக்கிய பேரப்பேச்சுகள் பாணியில் எதை எங்கு பயன்படுத்த வேண்டும் என்பதை அறிந்து கொள்வது எப்படி, பேரப்பேச்சில் பிறருடைய உணர்ச்சிகளை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது எப்படி, பேரப்பேச்சு ஒப்பந்தங்களில் உங்களுடைய உடன்பாடு உள்ள மற்றும் உடன்பாடு இல்லாத விஷயங்களை தெளிவு பெறுவது எப்படி, பேரப்பேச்சில் இருதரப்பு வெற்றி கனியை சுவைக்கும்படி செய்வது எப்படி, பேரப்பேச்சிலிருந்து எப்போது லாபகரமாக வெளியேற வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இப்படி பேரப்பேச்சு அளவுக்கு வாழ்க்கையில் உங்களுக்கு நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்த தரக்கூடிய வேறு ஒரு திறன் இருக்க முடியுமா என்பது சந்தேகம்தான். இந்த negotiation ஸ்கில் பேரப்பேச்சுன்ற புத்தகத்தை வந்து தமிழில் PSV Kumar சவரங்க அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. ஸோ அதனோட புக்கை டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் வாங்கி படித்து பாருங்கள். வேறு என்னென்ன விஷயங்கள், இது போல் என்னென்ன மாதிரி புக்ஸோட ரிவ்யூஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றது மறக்காமல் கமெண்ட்டில் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நாமளும் ரெக்கமெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.